ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana Kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடலை மாவில் லட்டு தான் செய்ய போகிறோம். அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீன லட்டு. அதுக்காக அது வந்து சீனாவில் செஞ்ச லட்டு கிடையாது. இது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்கிறன்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிள் தான், எல்லாருமே இது வந்து செய்யலாம். ஸோ வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு எப்பவும் போல நம்ம ஒரு பொன்மொழி சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எதையும் தெரியாது என்று சொல்லாதே, துணிவோடு அஞ்சாத போர் வீரனை போல செயல்படு. இதை சொன்னது யாரு அப்படின்னா விவேகானந்தர் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம கிச்சனுக்குள்ள போகலாம்.
அடிகனமான ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு தான் சேர்க்குறேன். ஸோ கடலை மாவு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டே நம்ம வந்து இது மாதிரி வறுக்கணும். கடலை மாவுடைய அந்த வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஓரங்களில் வந்து இது மாதிரி ஒட்டிக்கும். அது எல்லாமே வந்து நம்ம எடுத்து விட்டு இது மாதிரி கிளறிட்டே இருக்கலாம். ஸோ நல்ல ஒரு வாசம் வரும். அந்த டைமில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி வறுத்த எடுத்தோன்னா போதும். ஸோ நல்லா வந்து வறுப்பட்டுடுச்சு. இங்கே பாருங்கள், வேறு ஒரு பவுலில் வந்து நான் இது வந்து மாற்றிக்கிட்டேன். அடுத்ததாக வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நெய் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் ஊற்றிருக்கேன். இது வந்து பேக்கெட் நெய் தான் வாங்கினேன். அந்த நெய் தான் வந்து நான் இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம திராட்சையும் முந்திரியும் போட்டு வறுக்க போகிறோம். ஸோ நல்லா வந்து இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம்.
ஸோ நான் எல்லாமே வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கிட்டேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை தான் வந்து போட போகிறோம். நான் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா துருவி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து இந்த நெய்யில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த நெய்யில் நல்லா வந்து இந்த தேங்காய் வந்து கலந்து விட்டுடணும். ஸோ வந்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. 100 கிராம் அளவுக்கு சர்க்கரையை வந்து நான் மிக்சியில் போட்டு பொடியாக வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து எண்ணெயிலே வதக்கின தேங்காவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து முந்திரி திராட்சையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரி திராட்சை இதையும் சேர்த்துட்டு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரண்டி வச்சு இது மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கினேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ ஓரங்கள் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து லேசாக சூடாக தான் இருக்கும். நம்ம வந்து இதில் தேங்காய்லாம் சுட சுட தேங்காய்லாம் ஆட் பண்ணுது. இதை வந்து நம்ம உருண்டையாக பிடிக்க போகிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. லேசான இந்த சூட்டுலேயே வந்து நம்ம லட்டு மாதிரி இதை வந்து பிடிக்க போகிறோம். ஆறிடுச்சுன்னா இது மாதிரி வந்து உருண்டையாக வராது பிடிக்க. ஸோ வந்து வெத வெதன்னு இருக்கும்போதே வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அது மாதிரி வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து சின்ன சின்னதாக தான் உருண்டை பிடிச்சி வைக்கிறேன். ஒன்று ஒன்றா இது மாதிரி வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா வந்து நெய்யை வந்து கையில் தடவிட்டு கூட இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சர்க்கரையோட அளவுகள்லாம் உங்களுக்கு குறைவாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க.
ரொம்பவே டேஸ்டான கடலை மாவில் லட்டு தான் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இதை வந்து ஸ்கூலுக்கு கூட நீங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் எல்லாமே வந்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான லட்டு தான் ரெடி ஆகிடுச்சு. சீன லட்டு கண்டிப்பாக பசங்களுக்கு கொடுங்க, மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கோம், தேங்காய்லாம் வந்து துருவி போட்டிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நான் என் பொண்ணுக்கு தான் இப்போ எடுத்து போய் கொடுக்க போகிறேன்.
பாருங்க, சீன லட்டு எங்க நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். இங்க பாருங்க, இதை வந்து கடலை மாவுல தான் செஞ்சாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பார்த்து சொல்றேன். இங்க பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, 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 ரொம்ப சாஃப்டாக இருக்கு. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.